சீட்டுக்குருவியும் கடுகும் The Sparrow and the Mustard Seed. ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய, சுறுசுறுப்பான சிட்டுக்குருவி இருந்தது. அதன் பெயர் சின்னு. சின்னு மிகவும் பசியாக இருந்தது, ஆனால் அதற்கு கொஞ்சம் கூட உணவு கிடைக்கவில்லை. அது பறந்து பறந்து களைத்து போனது. அப்போது ஒரு விவசாயியின் வீட்டுத் தோட்டத்தில் தரையில் சிறிய கடுகு விதை ஒன்று கிடப்பதை பார்த்தது. ஆஹா, ஒரு கடுகு! இதுவே போதும் என் பசியை போக்க என்று நினைத்தது சின்னு. சின்னு அந்த கடுகை தன் அலகால் தூக்கி வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பித்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக சின்னு பறக்கும்போது அதன் அலகிலிருந்து அந்த கடுகு நழுவி கீழே புல்வெளியில் விழுந்து தொலைந்துவிட்டது. சின்னுவுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அது சோகத்துடன் புல்லை பார்த்துக் கெஞ்சியது, ஓ புல்வெளியே, புல்வெளியே, என் கடுகை மறைக்காதே. அது எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. அதற்கு புல்வெளி, எனக்கு இப்போது தண்ணீர் தாகமாக இருக்கிறது. எனக்கு நீ தண்ணீர் கொண்டு வந்தால் நான் கடுகை தரையில் இருந்து வெளியே தள்ளிவிடுகிறேன் என்றது. சின்னு அங்கிருந்து பறந்து போய் ஒரு கிணற்றை பார்த்தது. ஓ கிணற்றே, கிணற்றே, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு. நான் அதை கொண்டு போய் புல்வெளிக்கு கொடுத்து என் கடுகை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டது. கிணறு சொன்னது, பானை கொண்டு வந்தால் தண்ணீர் தருகிறேன். சின்னு மீண்டும் பறந்து சென்று ஒரு குயவன், மண்பாண்டங்கள் செய்பவர் இருந்த இடத்தை பார்த்தது. ஓ குயவரே, குயவரே, எனக்கு ஒரு பானை கொடுங்கள். அதை கொண்டு போய் கிணற்றில் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரால் புல்வெளிக்கு கொடுத்து என் கடுகை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கெஞ்சியது. குயவன், எனக்கு இப்போது மிகவும் பசி. எனக்கு நீ சாப்பிட கொஞ்சம் மண் கொண்டு வந்தால் நான் உனக்கு ஒரு பானை செய்கிறேன் என்றார். இப்போது சின்னு ஒரு செம்மண் குன்றுக்கு களிமண் மலை அருகில் பறந்தது. ஓ செம்மண் குன்றே, குன்றே, எனக்கு கொஞ்சம் மண் கொடு. நான் அதை குயவனிடம் கொடுத்து ஒரு பானை வாங்கி கிணற்றில் தண்ணீர் எடுத்து புல்வெளிக்கு கொடுத்து என் கடுகை மீட்க வேண்டும் என்று அழுதது. மண் குன்று, யாரோ என்னை தோண்டினால் நான் உனக்கு மண் தருகிறேன். எனக்கு வெட்டுவதற்கு ஒரு கோடாரி வேண்டும் என்றது. சின்னுவுக்கு இப்போது கோடாரி தேவைப்பட்டது. அது கடைசியாக ஒரு மரம் வெட்டுபவரிடம் தச்சன் சென்றது. ஓ மரம் வெட்டுபவரே, மரம் வெட்டுபவரே, எனக்கு ஒரு கோடாரி கொடுங்கள். நான் அதை கொண்டு செம்மண் குன்றை தோண்டி மண் எடுத்து குயவரிடம் கொடுத்து பானை வாங்கி கிணற்றில் தண்ணீர் எடுத்து புல்வெளியில் கொடுத்து என் கடுகை மீட்க வேண்டும் என்று தன் கதையை சொன்னது.
சின்னுவின் பரிதாபமான கதையை கேட்டு மரம் வெட்டுபவர் மனம் இறங்கினார். அவர் சிட்டுக்குருவிக்கு ஒரு சிறிய கோடாரி கொடுத்தார். சின்னு அந்த கோடாரியை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக பறந்தது. அது கோடாரியால் செம்மண் குன்றிலிருந்து மண் எடுத்தது. அந்த மண்ணை குயவனிடம் கொடுத்து பானை வாங்கியது. அந்த பானையில் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்தது. அந்த தண்ணீரை புல்வெளிக்கு ஊற்றியது. தண்ணீரை வாங்கிக் கொண்ட புல்வெளி மகிழ்ச்சியில் கடுகை மெதுவாக தரையில் இருந்து மேலே தள்ளிவிட்டது. சின்னு துள்ளிக்குதித்து அந்த கடுகை தன் அலகால் எடுத்து ஒரு பெரிய மரத்தின் கிளையில் அமர்ந்து அதைச் சந்தோஷமாகச் சாப்பிட்டது. அதன் பசி தீர்ந்தது. கதையின் நீதி: எத்தகைய சிறிய வேலை என்றாலும் அதை முடிக்க நாம் விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டும்.